அனைவருக்கும் கவிதை வணக்கம். நம்முடைய உள்ளத்தை யாராவது துன்பம் செய்கிறார்கள் என்றால் அவர்களிடம் அன்பு இல்லை என்றுதான் பொருள். அந்த துன்பத்தை, அந்த வலியை சின்னதாக கொடுத்தாலும் சரி, பெரிதாக கொடுத்தாலும் சரி வலிக்கும். ஆனால் அந்த உள்ளத்தை யாராவது ஆறுதல் படுத்தினார்கள் என்றால் அந்த துயரத்தில் இருந்து விடுபடுகிறதற்கு ஒரு அது வந்து ஒரு துணையாக இருக்கும். இப்போ இந்த கவிதையை நீங்கள் ஒரு பாட்டாக கேட்கலாம்.
உள்ள துன்பம் உருக்கி உழைக்கும் அள்ளித் தருவோர் அன்பே இல்லா.
நன்றி.
உள்ள துன்பம் உருக்கி உழைக்கும் அள்ளித் தருவோர் அன்பே இல்லா. எள்ளின் சிறிதாம் எனினும் முறிக்கும் முள்ளாம் துயரம் மூடல் கடினம். எள்ளின் சிறிதாம் எனினும் முறிக்கும் முள்ளாம் துயரம் மூடல் கடினம். உள்ள துன்பம் உருக்கி உழைக்கும் அள்ளித் தருவோர் அன்பே இல்லா. உள்ள துன்பம் உருக்கி உழைக்கும் அள்ளித் தருவோர் அன்பே இல்லா. கொள்ளை கொடுத்த கொடிது உலகில் தள்ளி விடுதல் தாங்குதல் சிரமம். கொள்ளை கொடுத்த கொடிது உலகில் தள்ளி விடுதல் தாங்குதல் சிரமம். உள்ள துன்பம் உருக்கி உழைக்கும் அள்ளித் தருவோர் அன்பே இல்லா. பிள்ளை போல பிடித்து உளத்தை மெல்ல அணைக்க மெலியும் துயரே. பிள்ளை போல பிடித்து உளத்தை மெல்ல அணைக்க மெலியும் துயருள்ள துன்பம் உருக்கி உழைக்கும் அள்ளித் தருவோர் அன்பே இல்லா.